நீங்கள் ஓட்டுக்கு 1000 2000. இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்து வாக்க வாங்கினீங்க, இப்போ 2000 கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க.
உங்களுடைய குடும்ப நிகழ்வுக்கு வரீங்க, அது அரசியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
ஏங்க, ஒரு பண்பாட்டு நிகழ்வில் ஒரு உறவினராக நம்ம ஒரு குடும்பத்தில் நிகழ்வில் இதில் என்ன அரசியல்? அரசியலுங்கிறது அரிசி பருப்பு உப்பு ஊறுகாயிலெல்லாம் வீட்டில் சாப்பிட்றதுல எல்லாமே அரசியல் இருக்குது. திருமணம் அந்த நிகழ்வு. நீங்கள் அரசியலுங்கிறது கொள்கை மாறலாம், கோட்பாடு மாறலாம், நிலைப்பாடு மாறலாம், ஆனால் மனித உறவு மாற முடியாது. புரியுதா? அதை போய் குழப்பிக்கிறாதீங்க. அதை இதையும் சேர்த்து தான் அந்த பண்பாடற்ற ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சிட்டீங்க. இது எல்லாரும் பங்கேற்பாங்க, ஏன்னா இது எங்கள் குடும்ப நிகழ்வு. அதில் போய் பேசாதீங்க.
எடப்பாடி அவர்கள் வந்து திமுக எதிராக ஓட்டுகளை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவர் ஒருங்கிணைச்சா அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அது உங்களுடைய பங்கு என்னவா இருக்கு?
என்னுடைய பங்கு இதில் முதன்மையான பங்காக இருக்கும். எல்லாரும் ஒன்றா நிற்பாங்க, நான் மட்டும் ஒன்றா தனியாக நிற்பேன்.
மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வந்து நிற்கிறீங்க.
நான் மட்டும்தான் உருப்படியாக நிற்கிறேன் தம்பி. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது, இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும். கூட்டணி இல்லாமல் வெல்ல முடிகிறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே. கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க, கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்கள் ஒருத்தர் கூட காணே. இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே, அப்போல்லாம் நீங்கள் குரல் எழுப்பவே இல்லையே. குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை இராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு உடனே இந்திய கடற்படை இராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது. அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நடந்திருக்கா? அதே கடற்படை இராணுவம் நிற்கிதில்லை. ஏன்னா சாவவன் தமிழன்னா சகித்து கொள்ளலாம்ங்கிறது இவங்க நிலைமை. ஏன்னா அவனுக்கென்று இங்கே தலைவன் இல்லை, அவனுக்கு ஒன்றுன்னா துடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை. அதனால இங்கே வர பிரச்சனை.
ஆனா, அந்த புதிய கட்டமைப்பின்படி நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு, பழைய கட்டமைப்பு என்ன, புதிய கட்டமைப்பு?
அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா, அதை எப்படியெல்லாம் நம்ம எதிர்கொள்ளணும்.
அந்த புதிய கட்டமைப்பின்படி நிர்வாக நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த கேட்குறீங்க, இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது. அது தேர்தல் நேரத்தில் நான் போட்டியிடுறதே நாங்கள் போட்டியிடுறது சொல்ல மாட்டீங்க. ரெண்டாவது, மற்றும் பலரில் தான் நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம், இன்னும் இருக்கோம். நாங்கள் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். அப்போ அந்த நிலையில் எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை. அப்போ நாங்களே ஊடகமாக மாறணும். ஒன்று, எங்களுக்கு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. நீங்கள் ஓட்டுக்கு 1000 2000. இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு 1000 கொடுத்து வாக்க வாங்கினீங்க, இப்போ 2000 கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க.
இப்படி பல இதுகளை நீங்கள் செய்வீங்க. எங்ககிட்ட அது இல்லை. அப்போ இந்த மிக்சி தாரம், கிரைண்டர் தாரம், மூக்குத்தி தாரம், கொலுசு தாரம், தோடு தொங்கட்டான் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால் வாக்கு சேகரிக்க முடியாது. ஆனால் இந்த அநீதியை வீழ்த்த ஒன்று தான் செய்ய முடியும், படை வலிமையால் முடியும். அப்போ படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. எளிய சுமை இனிய பயணம், வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு, இது எங்கள் கோட்பாடு. அப்போ பிரித்து பிரித்து வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது? நாங்கள் வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல. நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது, வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த தேர்தலில் சுற்றிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இது 2026 மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். வேறு எதாவது? அவ்வளோதானே. மிக்க நன்றி, வணக்கம்.